நீங்கள் நீதிபதியை பார்த்து பயப்படுவீர்களா? அல்லது அவரை குறை சொல்வீர்களா? அல்லது வெறுப்பீர்களா? நீதிபதி என்பவர் ஒருவர் செய்த குற்றத்திற்கான தண்டனையை தருபவர். ஒருவர் செய்த குற்றத்தின் அளவை பொறுத்து தண்டனை தருவார். சனைச்சரன் எனும் சனி பகவான் தான் அந்த நீதிபதி. நீங்கள் கடந்த பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களின் அளவை கொண்டே உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை அவரது ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கு கொடுக்கிறார். பிறகு எதற்கு சனி பகவானை கண்டு பயப்படுகிறீர்கள்? மாறாக உங்கள் நன்றியை சொல்லுங்கள். அவர் உங்கள் கர்ம வினையை இந்த பிறவியில் தீர்ப்பதற்கு உங்களுக்கு உதவி செய்கிறார். சனீஸ்வரனுக்கு வழிபாடுகள் செய்ய வேண்டும், அவரை மகிழ்விக்க வேண்டும் என்றால் கோவிலுக்கு செல்வதிலும் பரிகாரம் செய்வதிலும் பணத்தை விரயம் செய்யாதீர்கள். நம் கண்ணில் படும், நம்மிடையே நடமாடிக்கொண்டிருக்கும் துப்புரவு தொழிலாளிகள், உடல் ஊனமுற்றவர்கள், விதவை பெண்கள், இளநரை உள்ளவர்கள், உங்களது மூத்த சகோதரர், இளமையிலேயே முதிய தோற்றம் கொண்டவர்கள், வறுமையில் இருப்பவர்கள், உங்களிடம் கீழ்நிலை வேலை செய்பவர்கள், உங்கள் மீது குறை சொல்பவர்கள், பிச்சைக்காரர்கள், நீண்ட பற்களை கொண்டவர்கள், நீண்ட கால தீராத நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள், இரவில் விழித்திருந்து வெகு நேரம் வேலை செய்பவர்கள், முடித்திருத்தும் தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருமே சனீஸ்வர பகவானின் நடமாடும் அம்சங்கள். சனீஸ்வரனே உங்கள் எதிரில் இந்த ரூபங்களில் நடமாடிக்கொண்டிருக்கிறார். ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி, மங்கு சனி, பொங்கு சனி, இப்படி எந்த சனியில் நீங்கள் பாதிப்பில் இருந்தாலும் இந்த நடமாடும் சனி அம்சங்களை கொண்டவர்களுக்கு ஏதேனும் உதவி செய்யுங்கள். அதன் பயனை நீங்கள் உணர்வீர்கள், அனுபவிப்பீர்கள். நடமாடும் சனி பகவானின் அம்சங்களை சந்தோஷப்படுத்துங்கள். உங்கள் கர்ம வினையினை விரைவில் தீருங்கள். நல்லதே நடக்கும்.